Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்போ இல்லை வந்து தூள் உப்போ எதுனாலுமே வந்து நம்ம வச்சு அந்த உப்பை வச்சு நம்ம என்னென்னலாம் பொருளை வந்து சேஃப்டி ஆக்கலாம், நம்ம காசை எப்படி மிச்சப்படுத்தலான்றதை இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். உப்பில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றதை நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாதாங்க என் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தெரிய வரும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா? இப்போ பிகினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கும் போது கரெக்டாக வடிக்க மாட்டாங்க. அதாவது வடிக்க வடித்து எடுத்தாலுமே நமக்கு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரியே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த வெயில் காலத்தில் நம்ம சாதம் வடித்து எடுக்கும் போது நமக்கு நைட்டு வரைக்குமே வராது, நமக்கு தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப நான் வந்து அடுப்புலேயே வைக்கிறேன். அடுப்பில் வச்சு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி விடலாம். ஆன் பண்ணி விட்டு கொஞ்சமாக நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சுருங்க. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் நம்ம படப்படன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதாவது கீழே சாதம்லாம் நமக்கு இதாகிற மாதிரி. அந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வைக்காதீங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இது என்ன ஆகும்னா கீழே இருக்க தண்ணியில் நமக்கு அந்த நம்ம வைக்கிறோம் இல்லையா, அப்போ நமக்கு இழுத்துக்கும். இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், நமக்கு சாதம் கெட்டு போகாது. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ரவை வாங்கி வைக்கும் போது என்ன ஆகுன்னா, நம்ம வறுத்து வச்சாலுமே நமக்கு வந்து ரவையில் வண்டு ஏதாவது நமக்கு புழு அதெல்லாம் வந்துடும். இந்த புழு வந்தாலும் நமக்கு வெள்ளையாக இருக்காதால தெரிய கூட தெரியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரவையை நல்லா வறுத்துட்டு ஆறுனதும் கொஞ்சமாக உப்பும் நீங்கள் ச கலந்து இது மாதிரி வச்சுருங்க. வைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த வண்டு புழுலாம் எதுவுமே வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சர்க்கரை நீங்கள் வைக்கும் போதுமே சில டைமில் சர்க்கரை என்ன ஆகும்னா கட்டி கட்டியாக ஆகிடும் இல்லையா? அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி தூள் உப்பு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியல, லைட்டாக கொஞ்சமாக தான் நான் எடுக்கிறேன். இது நம்ம என்ன பண்ணலான்னா இந்த சர்க்கரையில் கலந்து நம்ம வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் கலந்து வைக்கும் போது நமக்கு இந்த கட்டி முட்டிலாம் எதுவும் இல்லாமல் சர்க்கரை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சர்க்கரை ஒண்டி இல்லைங்க, நாட்டு சர்க்கரை, நம்ம வெல்லம்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதிலலாம் கூட நீங்கள் இது மாதிரி கொஞ்சமாக நீங்கள் தூவி விடும் போது நமக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இது மாதிரி பருப்பு உளுந்து எதுனாலுமே நீங்கள் இந்த கொஞ்சமாக லைட்டாக நம்ம உப்பு கலந்து வைக்கும் போது ரொம்ப நாளைக்கு நமக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம மிளகாத்தூள் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேங்க. இதில் நான் என்ன பண்ணுறேன்னா இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் நான் உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது மாதிரி நம்ம உப்பு கலந்து வைக்கும் போது இதில் வந்து வண்டோ இல்லைன்னா வந்து கட்டி முட்டி ஆகாமல் நமக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் அதிகமாக வந்து மிளகாத்தூள் வந்து நம்ம அரைச்சி வைக்கும் போது இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நம்ம அரைக்கிற மிளகாத்தூளை தனியாக ஒரு பாக்ஸில் நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோம்னா நமக்கு இந்த மிளகாத்தூளும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டி எடுக்கும்போது ஒரு சொட்டு தண்ணி பட்டாலுமே நமக்கு என்ன ஆகும்னா அந்த மிளகாத்தூள் வந்து கட்டி முட்டி ஆகிடும், வண்டு வந்துடுங்க. அதனால் இது மாதிரி தனியாக நீங்கள் கொஞ்சமாக தேவையான எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம சாதம் வடித்த கஞ்சி நம்ம தண்ணி இருக்குல்ல அதை எடுத்துக்கலாம். இதில் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக வந்து காஃபி பவுடர் நான் போட்டுக்கிறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் சரிங்க, காஃபி பவுடர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, சீயக்காய் யூஸ் பண்ணுறீங்களோ எதுனாலுமே நீங்கள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து ஒரு பேக்கெட் ஷாம்பு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இது மாதிரி நீங்கள் ஷாம்பு கலந்த இந்த தண்ணியை நம்ம வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது நமக்கு முடியும் நல்லா வளரும், நல்லா கருமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் கஞ்சி தண்ணியும் நமக்கு காஃபி தூளும் நமக்கு போடும்போது நமக்கு முடி வளர்கிறதுக்கு ரொம்பவும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சின்னதாக பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வருதுங்க. நமக்கு மழை வரும்போது என்ன ஆகுனா வீட்டில் வந்து துணியை நம்ம காய வைப்போம் இல்லையா? அதாவது மழையை நனைஞ்ச துணியை வீட்டில் தான் நம்ம காய வைப்போம். அப்போது அந்த நேரத்தில் நமக்கு வீடே நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் கல்லுப்பு தாங்க சேர்க்குறேன். இந்த கல்லுப்பை உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ஃபர்ட்டோ இல்லைன்னா வந்து ஷாம்பு அப்படி இல்லைன்னா நம்ம வெண்ணிலா எசன்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் வந்து இதில் நம்ம வந்து ஊற்றிட்டு வைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி நான் வந்து இதில் என்ன ஊற்ற போகிறேன் பார்த்தீங்கன்னா ரோஸ் எசன்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நான் வச்சுருந்தேங்க. இது வந்து வந்து டேட் பார் ஆகிடுச்சு. அதில் இதை தூக்கி போடாமல் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து எவ்வளோ தேவையோ அதை ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதில் கொஞ்சமாக நீங்கள் பேக்கிங் பவுடர் இருந்தாலும் நீங்கள் சேர்க்கலாம். அதாவது பேக்கிங் சோடா பேக்கிங் சோடா இருந்தாலும் நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா நமக்கு பேக்கிங் சோடா சேர்க்கும் போது நல்லா அந்த வாசனை நிற்கும். என்கிட்ட பேக்கிங் சோடா இல்லாததால் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக நான் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேங்க.
இது மாதிரி வினிகர் சேர்க்கும் போது நமக்கு அந்த வாசனை வந்து அப்படியே நிலச்சி நிற்கும். இது மாதிரி நீங்கள் துணி காய வைக்கிற இடத்துல இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அந்த இடம் நமக்கு ஒரு மாதிரி வந்து நம்ம மழையை நனைஞ்ச துணி நம்ம காய வைக்கும்போது ரொம்ப ஸ்மெல் வரும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. இது மாதிரி நீங்கள் கிச்சனில் பாத்ரூமில் கூட நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்காக நம்ம காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இதே நீங்கள் செஞ்சு வைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நமக்கு பேப்பர் பேக் வரும் இல்லையா, இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான யூஸ் அண்ட் த்ரோ ஒரு பவுல் மாதிரி பண்ணலாம் வாங்க. அது எப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பேப்பரை நமக்கு நான் எப்படி கட் பண்ணுறோம் அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்சம் நம்ம பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வந்து இதில் ரெண்டு பேப்பர் வைக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா. வச்சுட்டு அந்த பேப்பர் மேலே இன்னொரு கிண்ணத்தை வச்சு இது மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு சைடில் இருக்க இந்த பேப்பர்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் வைக்கும்போது நல்லா சென்டராக பார்த்து வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு பவுல் பவுல் மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பராக ஒரு பேப்பர் பவுல் மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பசங்களுக்கோ இல்லை நம்ம எதாவது சாப்பிட்றதுக்கோ யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பேப்பர் பேக்கை நம்ம தூக்கி தான் போடுவோம், இல்லைன்னா வேறு எதுக்காக யூஸ் பண்ணி போகலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜிங்கில் நம்ம வந்து ஒரு நான்வெஜ் நம்ம கழுவி க கழுவி இருந்தாலும் சரி, இல்லைன்னா நைட் டைமில் இந்த ஜிங்க் வழியே நமக்கு பூச்சி கரப்பான்பூச்சி நமக்கு மேலே வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த நியூஸ் பேப்பரை ரொம்ப நினைக்க வேணாம், லைட்டாக நம்ம இது மாதிரி நினச்சிட்டு கொஞ்சமாக இது மாதிரி கசக்கி அந்த ஜிங்கோட அந்த வாய் இருக்கு இல்லையா, அதில் நம்ம இதில் வச்சிடலாம். இது மாதிரி நீங்கள் அந்த பேப்பர் வைக்கும் போது நமக்கு அந்த ஜிங்க்லேருந்து வர ஸ்மெல்லும் நமக்கு வராது. அது அது மூலயமா வரும். இந்த கரப்பாம்பூச்சியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பூச்சி எந்த விதமே நமக்கு மேலே வராதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு நைட்டும் இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் படுக்கும் போது ஜிங்க்லேயும் நமக்கு ஸ்மெல் எதுவும் வராது, பூச்சி நமக்கு மேலே வராது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதாங்க இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். எல்லோரும் என் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடியே வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.